கருப்பசாமி திருமணத்துக்காக கேட்க வந்திருக்கணும். யாருடாப்பா அது?
திருமணத்துக்காக
உத்தரவு திருமணத்துக்காக வந்திருக்கு. யாருடாப்பா அது?
வாங்க.
கருப்பசாமி, கருப்பசாமி காலில் விழுந்து இருந்து வாப்பா. அப்படியே கருப்பசாமி. சரி, எப்படி கேட்க சொல்லி கேட்கறேன் கருப்பசாமி. யாருக்கிட்ட திருமணம் பாக்கி வேணும்?
எங்க ரெண்டு பேருக்கும் அண்ணனுக்கும்.
கருப்பசாமி, அது ஒருத்தருக்கு தான் உத்தரவிட முடியும். யாருக்கு இடட்டும்? இந்த கனி உத்தரவு கொடுக்கறது ஒருத்தருக்கு தான். அதுக்கு தான் யாருக்கு இடட்டும் கேட்டேன். கருப்பசாமி நானே பார்த்து கூப்பிடுறேன். கருப்பசாமி காலில் விழுந்து இருந்து வா. அப்படியே கருப்பசாமி, நீ யாரை பார்த்து சொல்ல சொல்றீ? சொல்றேன் கருப்பசாமி. கருப்பசாமி உனக்கு உத்தரவு கொடுக்க சொல்லுது, நீ விலைக்கப்பா. கருப்பசாமி உனக்கு உத்தரவு எடுத்து ஆராய்ஞ்சு பார்க்கும் போது கருப்பசாமி உனக்கு திருமணம் ஆகப்பட்டது. கருப்பசாமி ரொம்பவே தள்ளி போய் நிக்குதப்பா. பார்த்த இடமும் சரி, பார்க்கிற இடமும் சரி, முயற்சி பண்றதும் சரி, வீணாவும் விரயமாவும் நிக்குது. உட்கார, வீணாவும் விரயமாவும் நிக்குது கருப்பசாமி. அப்படி எடுத்து எல்லா இடத்துலயும் ஆராய்ஞ்சு பார்க்கும் போது சரி சரி சரி, அப்படி சொந்தத்திலயும் வரல கருப்பசாமி. அசல்ல இருந்து வருது, தேர்ந்தெடுத்து எடுத்து கொடுத்துட்டுமா?
என்
அசல்ல இருந்து வருது, தேர்ந்தெடுத்து எடுத்து கொடுக்கட்டுமா?
நிச்சயம் ஆயிடுச்சு. 8 வருஷம் லவ் பண்ணிட்டு இருந்தேன். இப்பதான் நிச்சயம் ஆயிடுச்சு. அவங்க தான் நிச்சயம் அந்த பையன்.
கருப்பசாமி அது சொந்தத்துல இருந்து வந்துச்சு, அசல்ல இருந்து வந்துச்சு? அப்ப அசல்ல இருந்து தான் வருது.
அசல் தான்.
அதை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டுமான்னு கேட்டேன்.
ஆ.
அதுக்கான பொருத்தம் தான் உனக்கு அமைஞ்சு வருது. அதுக்கு தான் கருப்பசாமி முன்ன அமைச்சு கொடுத்தேன்.
ம்.
சரியா கருப்பசாமி? அதே பொருத்தத்தை அந்த அசல்ல இருந்து வந்த பொருத்தத்தையே அமைச்சு கொடுத்துட்டுமா?
ஆ.
இதுக்குன்னா சொந்தத்துல எடுத்து ஆராய்ச்சி பார்க்கும்போது சொந்தத்துல எதுவும் கிடையாது. அப்படி அசல்ல இருந்து வரக்கூடிய பாக்கியத்தை அள்ளி கொடுத்து கருப்பசாமி அதுல தடை இல்லாம சீரும் சிறப்புமா வாழ வச்சு கொடுத்துட்டா போதுமா கருப்பசாமி?
ம். ம்.
அதுக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லாம, எந்த ஒரு நாள் தாமதமும் இல்லாம, எந்த ஒரு காரணமும் இல்லாம கருப்பசாமி அதை உனக்கு சாதகமா அமைச்சு கொடுக்கறதுக்கான கருப்பசாமி அனைத்து வழி கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன்டப்பா. இந்த கனி எடுத்து பட்டுக்கோ.
கருப்பசாமி இந்த கனி எடுத்து, புரியுதா? மஞ்சள் துணியில 11 ரூபாய் நாணயத்தை எடுத்து கங்கணமா எடுத்து கட்டி கருப்பசாமி அப்படி திருமணம் முடிஞ்ச கையோட எண்ணி 7 நாளுக்குள்ள என்ன வந்து பாப்பியா?
ம்
பாக்குறியா? அப்படி கருப்பசாமி அதுல எந்த ஒரு சேதாரம் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கருப்பசாமி அதை சாதகமா அமைச்சு கொடுத்துட்டா சந்தோஷமாடப்பா கருப்பசாமி.
ம் சொல்லுங்க.
அதுக்கேற்ற மாதிரி கருப்பசாமி அமைச்சு கொடுக்கறதுக்கான கருப்பசாமி வழி பார்த்து கொடுத்துட்றேன். திருமணமான கையோட ஒரு 7 நாள்ல வந்து கருப்பசாமிக்கான பூஜையை பண்ணி கருப்பசாமி வேண்டுதலை வச்சுட்டு போ. கருப்பசாமி அதுலயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கருப்பசாமி நிம்மதியான வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்கான கருப்பசாமி அமைச்சு கொடுக்கண்டாப்பா.
அண்ணனுக்கு வேலை வர சொல்லுங்க.
இது உத்தரவு இப்போ முதல்ல உனக்கு வருது, புரியுதா?
ம்.
அந்த திருமண உத்தரவு வந்து உனக்கு வருது. இதை முதல்ல அமைச்சு தரேன்.
கூட வந்தவரும் இது எனக்கு நிச்சயம் பண்ணவர் தான்.
அதுக்கு மேற்பட்ட கருப்பசாமி அதுக்கான கனி வரட்டும், உத்தரவிட்டு நான் எடுக்கிறேன், புரியுதா? கருப்பசாமி உத்தரவிடுறதை நான் அழைக்க முடியும், சரியா?
ம்.
விளைக்கும் கருப்பசாமி அடுத்த கனியிட
இந்த புதுசா
கருப்பசாமி அப்படி உத்தரவிட்டு எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். சரிப்பா, சரி, அப்படியா கருப்பசாமி? சரி, ம், சரி கருப்பசாமி, ம் கருப்பசாமி அப்படி உத்தரவெடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். ம், நீ யாரை பார்த்து கூப்பிட சொல்லி கூப்பிடுறேன் கருப்பசாமி, எனக்கு என்ன? ம் கருப்பசாமி தொழிலுக்காக கேட்க வந்திருக்கணும். தொழில்ன்றது முடக்கத்துல இருக்கிறது நம்ம கேட்க வந்தது யாரப்ப? தொழில் விருத்தி வருமானத்துக்காக கேட்க வந்திருக்கணும். தொழில் வந்து முடக்கத்துல போயிட்டு இருக்கு கருப்பசாமி, அப்படி தொழில்ன்றதை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்கிறேன் கருப்பசாமி. ரெண்டு பேரும் தொழிலுக்காக, எல்லாரும் தொழிலுக்காக வந்திருக்கீங்களாப்பா? சரி கருப்பசாமி காலில் விழுந்து எடுத்துவாங்க. அப்படியே கருப்பசாமி. ம், கடையை வச்சுட்டு தொழில் பார்க்கறது யாருப்பா? சொந்த கடையை வச்சுட்டு தொழில் பார்க்கறது யாரு?
கடை வச்சு தொழில் பார்க்கணும்.
கடை வச்சுட்டு தொழில் பார்க்கணும். கடை வச்சுட்டு தொழில் பார்க்கறியாப்பா? மண்டியடு. அடி கருப்பசாமி, உன் மனை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன், உன் இல்லடத்தை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன் கருப்பசாமி. கருப்பசாமி மனக்குறையோடய போயிட்டு இருக்கடப்பா, மனக்குறையோடய போயிட்டு இருக்கு. நிம்மதின்றதை இல்லாம ஏற்கிறதுக்கும் எதுவும் இல்லாம கருப்பசாமி இன்னைக்கு நான் நடு ரோடுல வந்து நிக்கிறேன் கருப்பசாமி. எனக்கு தூக்கி விட ஆள் இல்லை, எனக்கு பணபலம் கிடையாது, மனுஷ பலம் கிடையாது கருப்பசாமி. நீ எனக்கு உனக்கு உறுதுணையா இருந்து கருப்பசாமி எனக்கு தொழிலையும் என் குடும்பத்தையும் எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்து கருப்பசாமி என் உடல் தைரியத்தையும் மன தைரியத்தையும் கொடுத்து கருப்பசாமி அப்படி எனக்கு தொழிலையும் வருமானத்தையும் கருப்பசாமி எனக்கு அமைச்சு கொடுக்கணும் வந்து கேட்கிறியாடாப்பா? கருப்பசாமி காலில் வந்து அப்படியா கருப்பசாமி? ம், சரிப்பா. ம். கருப்பசாமி, அப்படி எடுத்து ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மாந்திரிக வினைகள் தாண்டா வந்து நிக்குது. மாந்திரிக வினைகள் தான் உன்னால சூழ்ச்சியால வந்து நிக்குது. இது கிரகத்தால ஏற்பட்டதோ தானா ஏற்பட்ட சூழ்ச்சி கிடையாது. அப்படியே மாந்திரிக கட்டால உனக்கு முடக்கி போட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எழுந்துக்க முடியாம, எடுத்து தொழிலும் செய்ய முடியாம, ஏது பண்றது என்ன தெரியுது பண்றது தெரியாது.
ஆமா.
எதிர்த்த வரைக்கும் நீங்க எதுவும் உழைச்சிட்டு இருக்கிற கருப்பசாமி, ஏதோ வந்துட்டு போயிட்டு இருக்குதே தவிர எனக்கு ஒரு லாபத்தை பார்க்க முடியல, நிம்மதியான வாழ்க்கையை அந்த இடத்துல அமைக்க முடியல.
ஆமா.
குடும்பத்திலையும் சூழ்ச்சிகள் மேல சூழ்ச்சிகள் நடந்து கருப்பசாமி அந்த மாந்திரிக மாயக்கட்டிலேயே என்ன எது பண்றது என்ன பண்றதுன்னு தெரியாம கருப்பசாமி நான் அலைஞ்சு வந்துட்டு இருக்கிறேன் கருப்பசாமி. அது எனக்கு ஒரு நிலையா அமைச்சு கொடுக்கணும், தொழில்ன்ற ஸ்தானத்தையும் எனக்கு நிலையா அமைச்சு கொடுக்கணும் கருப்பசாமி. எனக்கு மாந்திரிக மாயக்கட்டுல இருந்து எனக்கு விலைக்கு கொடுத்து கருப்பசாமி நிலையான விஷயத்தை மாத்தி கொடுக்கணும்னு வந்து கேட்கிறேன் கருப்பசாமி. உனக்கு முதல்ல உத்தரவான ஆட்சி என்ன கேட்கிறேன்னா, இந்த அமாவாசையில இருந்து அடுத்த அமாவாசைக்குள்ள மாந்திரிக பிரச்சனையை உனக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்குறேன். புரியுதா? மாந்திரிக பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி கொடுத்த பிறகு கருப்பசாமி அடுத்த அமாவாசையில இருந்து தொழிலாகப்பட்டதும் வருமானமாகப்பட்டதும் ஒரு நிலையா உனக்கு கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறேன்டாப்பா. புரியுதா? ஒரு நிலையா அமைச்சு கொடுத்து அதுக்கான வருமான ஸ்தானத்தையும் கருப்பசாமி பாக்கியத்தையும் அமைச்சு கொடுத்து கருப்பசாமி உனக்கு என்ன செய்யணுமோ அதை கருப்பசாமி அமைச்சு செய்து தரேன்.
யார் செய்திருப்பாங்க?
செய்து கருப்பசாமி அதை தெரிஞ்சு இப்ப என்னடா பண்ண போற
ஏன் அந்த மாதிரிலாம் இருக்குது? நான் எத்தனை கோயில் தான் நானும் போயிட்டு இருக்கு. போன அமாவாசையும் வந்து உங்ககிட்ட வாக்கு கேட்டேன். பௌர்ணமியில செட் பண்ணிடுவேன், சரியா தைரியமா போங்க. அதுக்கப்புறம் பயப்படாத.
கருப்பசாமி? இது மாந்திரிக சூழ்ச்சியால வருது. சொன்ன வாக்கு புரியுதா?
சரி, இந்த பண்ணணுமா?
அது மாந்திரிக சூழ்ச்சியாலே திருப்பி திருப்பி ஒரு சில வினைகள்ன்றது மாறி மாறி வந்துட்டு இருக்கு. புரியுதா? இந்த மாந்திரிக சூழ்ச்சியில இருந்து முதல்ல விடுபடணும்.
சரி
அதுக்குதான் முதல்ல கருப்பசாமி இந்த அமாவாசை வரைக்கும் மாந்திரிக சூழ்ச்சியை முதல்ல உடைச்சு தரேன்னு சொன்னது. உனக்கு தொழில் அமைச்சு தரேன்னு சொல்லலை, மாந்திரிக சூழ்ச்சியை உனக்கு உடைச்சு தரேன்னு சொல்லியிருக்கு.
சரி சரி
புரியுதா? இந்த மாந்திரிக சூழ்ச்சியை உடைச்சு கொடுத்த பிறகுதான் அந்த தொழில் ஸ்தானத்தை அந்த இடத்துல உனக்கு ஓட்டி கொடுக்க முடியும். புரியுதா?
சரி.
முதல்ல இந்த அமாவாசை வரைக்கும் மாந்திரிக ஸ்தானத்தை உடைச்சு கொடுத்து கருப்பசாமி அது உனக்கு ஒரு நிலையா உட்கார வச்சு கொடுக்குறேன். அடுத்த அமாவாசைக்கு உனக்கு தொழிலை அமைச்சு கொடுத்துருவேன். புரியுதா? தொழில் அமைச்சு கொடுத்த பிறகு வருமானமும் உனக்கு கை கட்டின வருமானமும் ஓட ஆரம்பிக்கும். அதுக்கு மேற்பட்டு மாந்திரிக வினைகள்ன்றது உனக்கு அண்டாத அளவுக்கு கருப்பசாமி பாதுகாத்து உனக்கு வழிவகுத்து கொடுத்துருவேன். சரியா கருப்பசாமி?
இதுக்கப்புறம் அவன் செய்யாத அளவுக்கு பண்ணணுமா?
இந்த கனி எடுத்து, புரியுதா, 9 குண்டூசி, புரியுதா, 9 குண்டூசி எடுத்து சொருவி 9 வாட்டி தலையை சுத்தி, புரியுதா, தீயில எடுத்து போட்டு கருக்கிடு.
சரி
புரியுதா? தீயில எடுத்து போட்டு கருக்கி அந்த கருக்கின கறியை எடுத்து நெத்தியில எடுத்து இட்டு தலைக்கு எடுத்து குளிச்சிடு.
சரி
புரியுதா கருப்பசாமி? அந்த விஷயத்தை உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். அதுக்கு மேற்பட்டு அடுத்த அமாவாசைக்கு உனக்கு தொழில் ஸ்தானத்தை அமைச்சு கொடுத்துறேன்டாப்பா.
சரி.
வேலை அப்படியே கருப்பசாமி? சரி சரி கருப்பசாமி, நீ யார் எடுத்து கருப்பசாமி வாக்கெடுக்க சொல்றீ? கருப்பசாமி வாக்கெடுத்து கூப்பிடுறேன்டா. எனக்கு என்ன? ஆமாங்க கருப்பசாமி.
அப்படியே கருப்பசாமி. ம் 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 கருப்பசாமி நில விற்பனைக்காக வந்திருக்கணும், ஆனா கனி வைக்காம இருக்கலாம். கருப்பசாமி அந்த நிலத்துக்குள்ள ஒரு ஆத்மான்றது புதைஞ்சிருக்கு. அந்த ஆத்மாவால அது விற்பனைக்கும் போக முடியாம தடங்களை தட்டு தடுமாறி வந்து நிக்கணும்.
நில விற்பனை.
நில விற்பனையில ஒரு ஆத்மா வந்து தடுத்துட்டு போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அந்த மனை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன் கருப்பசாமி. காலைல விழுந்து வந்துவா. சுருட்டு குட்டுற கருப்பசாமி. அந்த மனை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தோம்ப்பா, அந்த மனையில இருக்கக்கூடிய பொருளும் வீரியம் இல்லாம வந்து நிக்குதுடாப்பா. அதுக்கான காரணம் என்ன ஏதுன்னு எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். அதை விற்க முடியாத சூழ்நிலை எடுத்து அந்த பூர்வ ஜென்ம பாவமா என்ன எடுத்துன்னு ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு கருப்பசாமி அந்த இடத்துல கூடிய இருக்கக்கூடிய ஒரு ஆத்மாவாகப்பட்டது அந்த இடத்தை தடுத்துட்டு இருக்குடாப்பா. அந்த ஆத்மாவாகப்பட்டது பிரேத பிசாசுகளால் ஆகப்பட்ட ஒரு பிசாசு வகையால கருப்பசாமி இறந்து போன ஒரு ஆத்மா அந்த இடத்துல நடமாடிட்டு இருக்கிறதுனால தூக்கம்ன்றதும் சரியா வரக்காத குடும்பத்துல நிம்மதின்றதும் இல்லாம கருப்பசாமி தொழில்ன்றதையும் முடக்கி கருப்பசாமி அந்த இடத்துல எதுவுமே இல்லாம, புரியுதா, எதுவுமே இல்லாம காலியா அந்த இடத்துல வந்து நிக்குது. அதனால ஒரு லாபத்தையும் பார்க்க முடியல கருப்பசாமி. அதுல இருக்கக்கூடிய வகையில நஷ்டமாகப்பட்டதே ஏற்பட்டுட்டு இருக்கு கருப்பசாமி. அதுதான்டா உனக்கு உத்தரவு வருது. அந்த ஆத்மாவாகப்பட்டது அது வீரியத்துல போட்டு கட்டுன்றதை போட்டு அதை அடக்குமுறையில பண்ணாதான்டா இப்ப அடுத்த வகையில உனக்கு சரியாகும். புரியுதா கருப்பசாமி? காலைல வந்து கருப்பசாமி. ம் சரி சரி கருப்பசாமி. கபடி கருப்பசாமி அதுக்கான உத்தரவு என்னன்னு எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். அதுக்கான வழிவகுத்திருக்கிறதுக்கு என்ன வழின்னு எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன் கருப்பசாமி. அந்த மண்ணுல ஒரு பொம்மையாகப்பட்டதை செய்து, புரியுதா, அந்த நிலத்துல அந்த மண்ணை எடுத்து அந்த மண்ணுல புடிச்சு அதுல உருவ பாவையை செய்து அதுக்கான உயிர் பலின்றதை கொடுத்து கருப்பசாமி அதுக்கான விமோச்சனம்ன்றதை கொடுத்து அந்த நிலத்துல இருந்து அதை விளக்குன பிறகு, புரியுதா கருப்பசாமி, அதுக்கான விஷயத்தை உனக்கு முடிச்சு கொடுக்கும். புரியுதா கருப்பசாமி? அது என்ன செய்துட்டு இருக்குன்னா பயம்புறுத்தல் வகையிலும் குடும்பத்திலையும் அந்த இடத்துல உடல் உபாதைகளையும் கொடுத்துட்டு கருப்பசாமி அது தூக்கத்திலையும் சரியான தூக்கம் இல்லாம அது ஏதோ ஒரு அலைச்சலிலேயே உன்னை அலைய விட்டுட்டு இருக்கிற கருப்பசாமி. அந்த அலைச்சல் வழிவகத்துல ஓட்டமா ஓடி என்ன பிரயோஜனம் இருக்க மாட்டேது. எந்த ஒரு ஓட்டம் ஓடினாலும் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அதுல வீண் விரயமா போயிட்டு இருக்கு கருப்பசாமி. கை கெட்டினது வாய் கெட்டலன்ற மாதிரி கருப்பசாமி போயிட்டு இருக்கடப்ப. அந்த உருவ பாவைன்றதை போட்டு, புரியுதா, அதை சாந்தி பண்ற வகையில சாந்தி பண்ணி, புரியுதா, அதுக்கான விமோச்சனத்தை கொடுத்து அதுக்கான விஷயத்தை நிவர்த்தி பண்ணிக்கோ. அது போன பிறகு அந்த குடும்பமாகப்பட்டதும் சீரும் செழிப்புமா வாழும் கருப்பசாமி. நீ நினைச்ச பிரகாரமும் அது உனக்கு கைவிட்டு கை மாறுண்டாப்பா. புரியுதா? இந்த கனி எடுத்துட்டு போயிட்டு அந்த இடத்துல, புரியுதா, நடு பாகத்துல நடு பாகத்துல இந்த கனி எடுத்து உடைச்சு 4 திசையில எடுத்து போட்டுட்டு கருப்பசாமி எண்ணிலிருந்து எண்ணி 15 நாளுக்குள்ள, புரியுதா, சொன்ன காரியத்தை அதை செய்து முடிச்சுட்டுனா நீ எண்ணிய காரியமாகப்பட்டது தடை இல்லாம கருப்பசாமி முடிச்சு கொடுக்கறதுக்கான வழியை வகுத்து கொடுப்பேன். அது இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துல உயிர் சேதாரமானாலும் கருப்பசாமி ஆச்சரியம் கிடையாது. அது மருத்துவமனையில போயிட்டு நீ படுத்தாலும் அது ஆச்சரியம் இல்லாத வகையில தான் கருப்பசாமி அது உண்டாகும். சரியா கருப்பசாமி? இது எண்ணி 15 நாளுக்குள்ள கருப்பசாமி சொன்ன காரியத்தை அதை எடுத்து முடிச்சு கிடப்பா.
உயிர் பலி தான் சாமி கொடுக்கணும்.
ஒரு சேவலையே குடுறப்பா, ஒரு ரத்தத்தை காட்டு, புரியுதா? ரத்தத்தை காட்டி அதுக்கான உயிரை பிடிக்கி அந்த ஆத்மாவை அதில் அடக்கி செய்தாலே அதுக்கான விமோச்சனமாகப்பட்டது கருப்பசாமி அதை உண்டாக்கி கொடுத்துருவேன். சரியா? இந்த கனியாகப்பட்டது எடுத்துட்டு போயிட்டு செய்துப்போம் வேலை கிடப்பா.
சாமி சரி சாமி, இது இப்ப செய்யலாமா? என் தங்கச்சி தலை கொடுத்துருங்க.
கருப்பசாமி இன்னையிலிருந்து 15 நாளுக்குள்ள சொன்னேன் நான், புரியுதா?
இது வந்து இது
இந்த கனியை எடுத்துட்டு போயிட்டு இப்ப உடைச்சு கிடப்பா.
சரி சாமி, தொழில நேற்று கீழே விழுந்துட்டேன் சாமி, எதனால தெரியல சாமி.
கருப்பசாமி நான் தான் சொன்னப்ப, உயிர் பலி ஏற்பட்டாலே அதுல ஆச்சரியம் கிடையாது. மருத்துவமனைக்கு போய் படுத்தாலும் ஆச்சரியம் கிடையாது. புரியுதா? அந்த ஒரு வகையில் ஆகப்பட்டது இப்போ வந்து உச்சாடனமா உலா வந்துட்டு இருக்கிறப்ப, உச்சாடனமா ஆவேசமாவும் அந்த இடத்துல உயிர் பலிக்காக அந்த இடத்துல அலைஞ்சு தேடி வந்துட்டு இருக்குது. புரியுதா? அந்த சாந்த வகையில பண்ணி அதை அடக்கின பிறகு கருப்பசாமி அந்த பிரச்சனைகள் உனக்கு நிரந்தர தீர்வா வந்து அமையும். சரியா
ரொம்ப நன்றி சாமி.
கருப்பசாமி? அப்படியா? சரி கருப்பசாமி, நீ யாரை பார்த்து கூப்பிட சொல்றியோ கூப்பிடுறேன் கருப்பசாமி, எனக்கு என்ன? அப்படியா கருப்பசாமி? சரிப்பா, சரி. ம் சரி கருப்பசாமி. ம் ஒரு கணக்கு கருப்பசாமிக்கு முன்னாடி உடைச்சிருவாப்பா. சரி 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 கருப்பசாமி. ம் சரி கருப்பசாமி, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கருப்பசாமி வாக்கு எடுத்து பாருங்க.
சாப்பிடுங்க.
விபூதி கொடுப்பேன்.
10 நிமிஷம் சாப்பிடுங்க.